நேற்று வரை முக்கியமாக இருந்த நாம் இன்று யாரோ ஒருவராக பார்க்கப்படுகிறோம் என்று உணர்ந்தால் அடுத்த நொடி அமைதியாக விலகிவிடுவது நல்லது. என்னை பற்றி விமர்சிப்பதற்கு முன் நான் பயணித்த பாதையில் ஒரு தடவையாவது உங்களால் பயணிக்க முடியுமா என்று மட்டும் பாருங்கள். வாழ்ந்து உயர்ந்து விட்டால் பொறாமையில் பேசுவார்கள், தாழ்ந்து வீழ்ந்து விட்டால் கேவலமாக பேசுவார்கள். இவ்வளவுதான் மனிதர்களின் உலகம். தேவை என்றால் தேடி வந்து பேசுவார்கள், தேவையில்லை என்றால் தேடி போனாலும் பேச மாட்டார்கள். உங்கள் உணர்வுக்கோ அல்லது உங்கள் கண்ணீருக்கோ மதிப்பில்லாத இடத்துல அமைதியா இருந்துடுங்க. ஆனா உங்க வாழ்க்கையில சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தா தைரியமா உங்க கருத்தையும் தெளிவா பேசிடுங்க. எப்படி தெளிவா பேசிடுங்க. உங்க மனசு தான் உங்க வாழ்க்கை, அதுவும் உங்க வாழ்க்கை, அது ஒரு வாழ்க்கை தான். புரியும்னு நினைக்கிறேன். கறந்த பால் இரண்டு மணி நேரம் கெடாமல் இருக்கும். காய்ச்சினா மேலும் பல மணி நேரம் இருக்கும். தயிராக்கினால் மேலும் இரண்டு நாள் கெடாமல் இருக்கும். வெண்ணெயாக்கினால் ஒரு வாரம் இருக்கும். நெய் பல மாதம் கெடாமல் இருக்கும். உருக்க உருக்க உயர்வுதான். நாமும் நம்மை மாற்றிக்கொண்டால் உயரலாம். வாழ்க்கையில எல்லாமே சரியா தான் இருக்குது. அதை நாம சரியா பயன்படுத்தாம அலட்சியமா இருந்தாதான் வாழ்க்கை கடினமாகவும் தப்பாகவும் மாறிவிடுகிறது. நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது பேர் ஃபேஸ்புக்கு நண்பர்கள் இருந்தாலும், முந்நூறு பேர் வாட்ஸ்அப் நண்பர்கள் இருந்தாலும், ஆஸ்பத்திரி ஐசியூவுக்கு வெளியே நமக்காக காத்திருப்பது என்னவோ நம் பெற்றோர்கள், மனைவி மற்றும் பிள்ளைகள்தான். என்னை விட்டு விலகி செல்வர்களிடம், என்னை ஒரு நொடி கூட நினைக்காதவர்களிடம், என்னிடம் பேச விருப்பமில்லாதவர்களிடம், என்னை வேண்டாம் என்று உதறி செல்பவர்களிடம் நான் உண்மையான அன்பை செலுத்துவது ஆக சிறந்த முட்டாள்தனத்தின் உச்சக்கட்டம். சுயநல தேவையானவர்களுக்கு என் அன்பு, பாசம், நட்பு புரியாது. எங்கு நீங்கள் தவிர்க்கப்படுகிறீர்களோ, அவமானம் செய்யப்பட்டீர்களோ, அங்கு நீங்கள் தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுப்பதுதான் உண்மையான வெற்றி. உன்னிடம் இருப்பு உள்ளவரை மட்டுமே உன் வீட்டு வாசலில் உறவினர்களின் செருப்பு கிடக்கும்.
எதிர்பார்க்காதே, அன்பையும் ஆதரவையும் வளர்த்துக்கொள். தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் எதிர்த்து நில் துரோகத்தையும் பகைமையையும். துணிந்து செய் நற்காரியங்களையும் நற்செயல்களையும். ஏற்றுக்கொள் தோல்விகளையும் அவமானங்களையும். வாழ்க்கை என்னும் நாடகத்தில் நாம் காண்பது எல்லாம் கனவுதான். கண்களை திறந்து பார்த்தால் எல்லாம் மாயையாக மாறிவிடும். இந்த போலியான கனவு உலகம் உன் கண்களை கட்டி வைத்துள்ளது. மாயை நிறைந்த உலகில் இருந்து உன் கண்களை திறந்து பார். உண்மை மட்டுமே உனக்கு தெரியும். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.